நம் நாடு ஜனநாயக நாடு. கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் உண்டுதான். ஆனால் அந்த கருத்து சமுதாய வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டுமே தவிர எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடாது. ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகம், ஆசிரியர்களுக்கு சம்பளம் உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகம் என்ற குரல் ஒலித்தும் வருகின்றது, வலுத்தும் வருகின்றது. சரி, அவ்வாறு கூறுபவர்கள் சட்ட ரீதியாக அணுகுங்கள். சம்பளம் என்பது வேலையையும் கல்வி தகுதியையும் அனுபவம் போன்ற பல காரணிகளை உள்ளடக்கி அதனை ஆராய வல்லுநர்கள் குழு அமைத்து சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக இதில் ஒரு துறைக்கு மட்டும் ஊதியம் அதிகமாக வழங்குகிறார்கள் என நீங்கள் உணர்ந்தால் சட்ட ரீதியாக அணுகி தீர்வு பெறுங்கள். சமூக வலைதளங்களில் ஊதிய விவரங்கள் என்று மக்களை குழப்புவதற்காகவே ஏதோ ஒன்று உலா வருகின்றது. அவை 10-15 ஆண்டு அனுபவம் பெற்றவர்களுக்கானது. மேலும் மக்கள் சேவையில் இருக்கும் ஒருவர் 15 வருடம் அனுபவம் பெற்ற தலைமை ஆசிரியர் சம்பளத்தையும் முதுநிலை பொறியியல் படித்து ஓராண்டு அனுபவம் பெற்றவர் சம்பளத்தையும் ஒப்பீடு செய்வது ஏற்புடையதா? இதே போல பல கருத்துக்கள் மூலம் என்ன தெளிவாக புரிகிறது? ஆசிரியரின் மதிப்பை சமுதாயத்தில் மழுங்கடிக்க செய்யவே ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது. மேலும் மாணவன் என்பவன் யாரோ ஒரு ஆசிரியரிடம்தான் பாடம் பயில போகிறான். ஆக ஆசிரியரை மதிக்காத மாணவன் அவரின் கற்பித்தலை எவ்வாறு உள்வாங்குவான்? கருத்துக்களை எப்படி கேட்பான்? ஆக உங்கள் பொதுவான கருத்தான ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகம் என்பதனை மிக சாதாரணமாக சொல்லிவிட்டு போகிறீர்கள். எனக்கு புரிகிறது, நிதி பற்றாக்குறை நேரத்தில் ஏன் இப்படி அரசாங்கம் ஆசிரியர்களுக்கு உங்கள் பார்வைப்படியே அதிக சம்பளம் கொடுக்கிறது, இதனால் என்ன வருமானம் அரசுக்கு வருகிறது என்று சிந்திக்கும் நீங்கள் சமுதாயத்தின் வேர்களான மாணவன் மனதில் சம்பள ஒப்பீடு, அதாவது வேலை, கல்வி, அனுபவம் இவற்றை பற்றியெல்லாம் சிறிதும் சிந்திக்க விடாமல் சம்பள ஒப்பீடு பார்க்கும் பொறாமை குணத்தை மிக சாதாரணமாக விதைக்கிறீர்கள். இதன் விளைவு அறுவடை மிக மோசமாக இருக்கும். கல்வி என்பது செலவு கணக்கு கிடையாது. அது நாட்டின் வளர்ச்சிக்கான மூலதனம். மனிதனை மனித வளமாக மாற்றுவதே கல்வி. இதன் மூலமே நாடு மேம்படும். அத்தகைய கல்வியை வழங்கும் ஆசிரியரை மதிக்காத நாடும் மதிக்காத மாணவனும் முன்னேற்றம் அடைவது அரிது.
இவ்வளவு கூறியும் ஆசிரியர்களுக்கு தான் சம்பளம் அதிகம் என்று நீங்கள் விடாப்பிடியான வாதத்தை வைத்தீர்கள் என்றால் RTI, அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் உங்கள் தகவலை கூறுங்கள். அதில் அனைவரின் ஊதியத்தையும் கேட்டு விண்ணப்பியுங்கள். அதிலே உங்களுக்கு பதில் கிடைக்கும். அனைவரின் சம்பளமும் அரசின் நடைமுறைக்குட்பட்டு அத்தகைய கமிஷன் அமைத்து அதற்காக பல வல்லுநர்கள் வேலை செய்து அதற்குரிய ஊதியமே அனைவருக்கும் வழங்கப்படுகிறது என்பதை அறிவீர்கள். ஏனென்றால் சமூக வலைதளங்களில் பலர் ஆசிரியரின் வேலையையும் அவர்களின் சம்பளத்தையும் தரக்குறைவாக பேசுவது அவர்கள் வேலையை செய்ய விடாமல் மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதை கொஞ்சம் உணர்ந்து கொள்ளுங்கள். சட்ட ரீதியாக அணுகுங்கள். அதை விடுத்து கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் தவறான கருத்துக்களையோ இழிவான கருத்துக்களையோ பரப்பாதீர்கள். உண்மையில் சமூக அக்கறை கொண்டுதான் அத்தகைய பதிவுகளை பதிவிடுகிறீர்கள் என்றால் அதை சட்ட ரீதியாக அணுகி அதற்கான தீர்வை பெற முயற்சியுங்கள். ஏனென்றால் பொத்தம் பொதுவாக கருத்துக்களை கூறிவிட்டு நீங்கள் சென்று விடுவதால் அந்த வேலையில் ஈடுபடுவோரின் மனநிலையை சற்று யோசிச்சு பாருங்கள். நான் இதை பதிவிடுவது ஆசிரியர்களுக்கு இன்னும் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கலாம் என்று அவர்களுக்கு வாதிடுவதாக இதனை பதிவிடவில்லை. மாறாக நீங்கள் கூறும் கருத்து உண்மையெனில் அதை சட்ட ரீதியாக அணுகுங்கள். அதை விடுத்து அவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவிடாதீர்கள் என்று மிக தாழ்மையுடன் கூறிக்கொள்ளவே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். மேலும் நம் சமுதாயத்தில் உள்ள மாணவர்களின் மீது அக்கறை கொண்டு அவர்களை முன்னேற்றுவதற்கு ஏணியாய் திகழும் ஆசிரியர்களை எட்டி உதைக்காதீர்கள். அது எதற்கு சமம் என்றால் நம் தலையில் நாமே மண்ணை வாரி கொட்டிக்கொள்வதற்கு ஈடாகும். நன்றி.